ராஜியோட வீட்டில் வந்து கூப்பிட்டாலுமே ராஜி கதிரை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாது, ராஜி கதிர் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடில் நம்ம ராஜி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாங்க கதிர்னால. ராஜிக்கு பிறக்க போகிற குழந்தை கதிரை எப்படி கூப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் ராஜி கிட்ட கேட்க இதனால ராஜி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாங்க. கதிர் உண்மையாகவே தெரிஞ்சு பேசுகிறாரா இல்லை தெரியாமையே பேசுகிறாரா யதார்த்தமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை. உண்மையாகவே அந்த சீன் வந்து நல்லாவே இருந்தது. அந்த டைமில் வந்து ராஜி நம்ம கதிர் கண்ணத்திலே பலான்னு ஒரு அறை விட்டு, ஏ அது என்ன ஏன் குழந்தை உன் குழந்தை, அது நம்ம குழந்தடா அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி சொல்லியிருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். ராஜியோட அம்மா அவங்க அப்பா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அரசி வந்து இந்த கல்யாண வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிட்டா, அதே மாதிரி தான் அந்த நிலமையில தான் நம்ம பொண்ணும் இருக்கிறா, இங்கே பிடிக்காம தானே இருக்கிறா, வேற வழியே இல்லாமல் நம்மளுமே வந்து அவளை நான் இங்கே கூட்டிகிட்டு வந்துடலாம், அதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே முத்துவேலுமே வந்து யோசிக்கிறாங்க. ராஜியோட அம்மா வந்து முத்துவேல் மனசை எப்படினாலும் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. முத்துவேலுக்கும் இப்போ கொஞ்சம் யோசிக்க தோணுது, ராஜியை வீட்டுக்கு கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே குமாருமே வந்து ஜெயிலிருந்து வெளியே வந்துடுறாரு. அவரை ரொம்பவே வந்து ஆர்த்தியெல்லாம் எடுத்து அவர் பெரிய கலெக்டர் ஆன மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரவேற்போட வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ராஜியோட விஷயத்தை பற்றி தான் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் முடிவெடுத்திருக்கோம் முடிவெடுத்திருக்கிறோம் ராஜியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மா சொல்லவுமே இங்கே சக்திவேலும் குமாரும் ரொம்பவே கோவப்படுறாங்க. அவளை எதுக்காக நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, அவளை நீங்கள் தலைமுழுகிருங்க, அவள் எவ்வளோ வேலை பார்த்துருக்குறா, அந்த குடும்பத்துக்கு அவள் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறா, நம்மளை பற்றி எதுவுமே யோசிக்கலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா நீ பேசுகிறது கரெக்டா, அரசியும் நம்ம வீட்டு பொண்ணும் வந்து ஒன்றா, அரசி வந்து அவள் கழுத்தில் குமார் தாலி கட்டவே இல்லை, அவளாக கட்டிக்கிட்ட தாலி, அதனால தான் அவ இந்த வீட்டை விட்டு போயிட்டா. ஆனால் ராஜி கழுத்தில் கதிர் தான் தாலி கட்டியிருக்கிறான், அவங்க வந்து ரெண்டு பேருமே புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன என்னதான் இருந்தாலும் ரெண்டு பேத்துக்குமே பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, வேற வழியே இல்லாமல், அதனால் அரசி வாழ்க்கையும் ராஜி வாழ்க்கையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மா வந்து சொல்கிறாங்க. நீ பேசுறது கரெக்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு சொல்ல, நீங்கள் அமைதியாக இருங்கத்த அப்படின்னு வந்து இங்கே ராஜியோட அம்மா வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சக்திவேல் வந்து யோசிக்கிறாரு, இது நல்லா தானே இருக்குது, ராஜி அந்த வீட்டிலேருந்து நம்ம இங்கே அழைச்சிட்டு வந்துட்டோன்னா கண்டிப்பாக பாண்டியன் குடும்பம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே வந்து ஃபீல் பண்ண தான் செய்வானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து நினைக்கிறாரு. அதனால குமார்கிட்ட இங்கே பாரு, எதுவுமே இப்போ பிரச்சனை பண்ணாத, தங்கச்சியை கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து பேசு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க காதுக்குள்ளே. அதை கேட்டுட்டு குமார் இருந்துக்கிட்டு சரிங்க பெரியம்மா, ராஜியை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. கண்டிப்பாக நம்மலாம் கூப்பிட்டா ராஜி வரமாட்டா, அதனால் அவங்க அப்பாவே வந்து கூப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வீட்டுக்கு பாண்டியன் வீட்டுக்கு வெளியே வந்து இங்கே மொத்த குடும்பமும் கிளம்பி போகிறாங்க. இங்கே நம்ம முத்துவேல் இருந்துக்கிட்டு ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் எப்போதும் எப்படி ராஜியை வந்து முன்னாடிலாம் கூப்பிடுவாரோ அப்படி செல்லமாக அழகாக வந்து கூப்பிடவுமே இங்கே நம்ம ராஜி இருந்துக்கிட்டு அப்பா கூப்பிட்ற சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையோடு வந்து வெளியே ஓடோடி வராங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே பார்த்திங்கன்னா வெளியே வராங்க. ராஜி வரவுமே பார்த்திங்கன்னா முத்துவேல் வந்து பேசுகிறாங்க. உடனே இங்கே நம்ம ராஜு வந்து ரொம்பவே தப்பாக நினச்சிக்கிறாங்க. அப்பா வந்து மனசு மாறிட்டாரு, நம்மளை மன்னிச்சிட்டாரு, மகளாக ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பா நீங்கள் தான் என்னை உண்மையாகவே கூப்பிட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ராஜிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ராஜியோட அம்மா இருந்துக்கிட்டு, ராஜி இதுக்கு மேலும் நீ இங்கே இருக்க வேணாம், வா நம்ம வீட்டுக்கு போகலாம், அதுக்காக தான் உன்னை கூப்பிட்றதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ராஜி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே கோமதி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எல்லாருமே ரொம்பவே ஒரு பதட்டத்தோடு இருக்கிறாங்க. என்ன இவங்க ராஜியை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாக்கு மயில் மேலே தான் செம கோவம் வருது. காலையில் தான் வாய் விட்டுச்சு இந்த மயில், அதுக்குள்ளேயே இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம ராஜிக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல, அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறாங்க. உடனே முத்துவேல் இருந்துக்கிட்டு, என்னம்மா யோசிக்கிற, வேற வழி இல்லாமல் தானே நீ இருக்கிற இங்கே, அப்பா திட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட நீ எல்லா உண்மையுமே மறைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த வீட்டில் இருந்த, இனியும் வேணாமா அந்த கஷ்டம், அம் அப்பா உன்னை வந்து இதை வச்சு எப்போதுமே பேச மாட்டேன், திட்ட மாட்டேன், சரியா, நீ வா நம்ம வீட்டுக்கு வந்து எப்போதும் போல் சந்தோஷமா இரு அப்பா பிள்ளையாவே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் கதிர் மனசுக்குள்ள அப்படியே படபடன்னு அடிக்குது. கதிருக்கே தெரியாமல் ராஜி மேலே கதிர் ரொம்பவே பாசம் வச்சுட்டாரு. அவர் யோசிக்கிறாரு, ஒரு வேளை ராஜி வந்து அவங்க அப்பா அவங்க வீட்டில் கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பல திங்கிங் வந்து போயிட்டுருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு ராஜி, எதுனாலும் உன்னோட முடிவு தான், நாங்களாம் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்துடாத, உனக்கு என்ன தோணுது, நீ அப்படி தான் முடிவு எடுக்கணும் சரியா, உன் மனசை உன் மனசுப்படி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே சக்தி வேலுக்குமார் பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. நீ என்ன பேசாமல் இருக்க மாட்டீங்களா, பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ராஜி நீ ஒழுங்கா கிளம்பி வீட்டுக்கு வா, உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் நீ வீட்டுக்கு வந்து தான் ஆகணும், இதுக்கப்புறம் வந்து நீ இங்கே இருக்கணும்னு அவசியமே கிடையாது, இவங்க வீட்டு பொண்ணை எப்படி கூப்பிட்டு போனானுங்க, எப்படி அந்த பொண்ணு முடிவெடுத்து போச்சு, நீ எதுக்காக இன்னும் தயங்கிட்டு இருக்க, அண்ணே பாருண்ணே இவ்வளோ தூரம் கூப்பிட்டுமே இந்த ராஜி வந்து எவ்வளோ தயங்கிக்கிட்டு நிற்குதுன்னு இப்போ உனக்கு புரியலையா, அன்னைக்கு சொன்னது எல்லாமும் பொய் தான், சும்மா இவங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்ருக்குது, இது பிடிச்சி தான் இவனை லவ் பண்ணி தான் இவனை வந்து கல்யாணம் பண்ணியிருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோமதி இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்குலாம் என்ன தெரியும், எதுவும் தெரியாமல் பேசாதீங்க, அவளுக்கு கதிரை இப்போ பிடிச்சிருக்கலாம், அப்போ பிடிக்காம இருந்திருக்கலாம், இப்போது கதிரை ராஜிக்கு பிடிச்சிருந்துருக்கலாம், அதனால தான் யோசிக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே முத்துவேல் இருந்துக்கிட்டு, ராஜி உன்னை கட்டாயப்படுத்தலை அப்பா, நீ சொல்லு, உன் மனசில் என்ன தான் இருக்குது, இப்போது எங்கள் கூட வீட்டுக்கு கிளம்பி வரப்போறியா இல்லை இதே வீட்டில் வாழ போறியா, என்ன முடிவெடுக்க போகிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம ராஜி இருந்துக்கிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. கோமதி இருந்துக்கிட்டு, என்ன ராஜி யோசிக்கிற, பட்டுன்னு நீ சொல்லு, உன் மனசில் என்ன இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சுகன்யாவும் மயிலும் இருந்துக்கிட்டு, ராஜி இவ்வளோ தூரம் உங்கள் அப்பாவே மனசு மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே மனசு மாதிரி உன்னை வந்து கூப்பிட்றாங்க, ஏன் வந்து நீ இப்படி யோசிச்சுட்டு இருக்கிற, போ அவங்க கூட, இன்னைக்கு கூட நீ ஏதோ ஒரு மாதிரி தானே அப்செட்டாக இருந்த, இதை பற்றி தானே யோசிச்சு ஒரு மாதிரி கவலைப்பட்டு இருந்த, அப்புறம் எதுக்கு யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இன்னுமே பார்த்தீங்கன்னா லூசுத்தனமாக சில விஷயங்களை பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் கோமதியும் மீனாவும் கோவப்படுறாங்க. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா, எதுவும் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்றாங்க. நாங்கள் என்ன தப்பாக பேசிட்டோம், உண்மையை தானே சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அண்ணே இவளை கூப்பிட்டு நீ டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காத, வாங்க வீட்டுக்கு போகலாம், இதோட இவளை வந்து தலைமுழுகிரு, இதுக்கப்புறம் நீ மகன் சொல்லிட்டு இவகிட்ட வந்து முகத்தை கூட பார்க்கக்கூடாது, ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஜென்மம் இவ, இப்போ கூட தன்னோட அப்பா மானத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராள பாரு, அந்த குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தானே நின்றுட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராஜி இருந்துக்கிட்டு அப்புறம் தான் கடைசியாக வந்து வாயை திறக்கிறாங்க. அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் இந்த வீட்டை விட்டு வர முடியாது, அப்போ நாங்கள் பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எனக்கு வந்து அவர் வாழ்க்கை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இந்த வீட்டில் வந்து இருக்கலை, எனக்கு இந்த வீட்டை விட்டு வர மனசு இல்லை, இந்த வீட்டில் எல்லாருமே என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க, உங்களை நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன் தான், ஆனால் உங்களை எப்போல்லாம் மிஸ் பண்ணனோ அந்த இடத்துல மாமா என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாரு, எனக்கு எந்த ஒரு குறையுமே இல்லைப்பா அந்த வீட்டில், நீங்கள் தேடினாலுமே இந்த மாதிரி ஒரு பையன்லாம் வந்து எனக்கு கிடைக்கவே மாட்டார். ராஜி நம்ம கதிரை பற்றி ரொம்பவே உயர்வாக பேசுகிறாங்க. கதிரை மட்டும் இல்லை, இங்கே வீட்டில் உள்ள எல்லாரை பற்றியுமே பார்த்திங்கன்னா நல்லபடியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு அப்போ தான் சந்தோஷப்படுறாங்க. அப்போது ராஜி நம்மளை விட்டு பிரிஞ்சு போக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு மேலே கதிருக்கு வந்து சந்தோஷம் அடக்க முடியலை. பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா ராஜியை நினச்சி ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாரு. இங்கே நம்ம முத்துவேல் அப்படியே வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, ராஜி நீ எடுத்த முடிவு ரொம்பவே சரிதாம்மா, நீ வந்து கதிர் கூட சேர்ந்து நூறு வருஷம் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. இங்கே குமார் சக்திவேல் இருந்துக்கிட்டு பாட்டி மேலே கோவப்படுறாங்க. அவ அவள் வாழவே கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்ருக்குறோம், நீங்கள் பிடிக்காத குடும்பத்துக்கு கூட அவள் நல்லபடியாக வாழணும்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முத்துவேல் இருந்துக்கிட்டு எதுவுமே பேசாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ராஜி இப்படி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ராஜியோட அம்மா இருந்துக்கிட்டு ராஜியை பிடிச்சி திட்டுறாங்க. இந்த குடும்பம் பண்ணதெல்லாம் மறந்துட்டியா, இப்போ கூட உங்கள் அண்ணன் ஜெயில் வரைக்கும் போயிருக்கிறான், எல்லாத்துக்கும் காரணம் யார், இவங்க தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உன் பையன் வந்து தப்பு எதுவும் செய்யாமல் ஜெயிலுக்கெல்லாம் போகல, அவன் பண்ண தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிச்சிருக்கிறான், இவங்கள எதுவும் பேசாதம்மா. ஓ அப்படியா, எங்களை விட உங்க உங்களை உனக்கு முக்கியமாயிட்டாங்களே, ரொம்பவே நல்லா இருக்குது, இத்தனை வருஷமாக வளர்த்த நாங்கள் முக்கியம் இல்லை, இப்போ வந்து இவங்க முக்கியமா, ரொம்பவே பெருமையாக இருக்குது ராஜி உன்னை நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மா ராஜியை திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சக்திவேலும் முத்துவேலும் பார்த்தீங்கன்னா ராஜி ரா பாண்டியன் குடும்பத்தை பார்த்தீங்கன்னா காரி துப்பிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பாண்டியனோட மொத்த குடும்பமும் ராஜியை தலை மேலே தூக்கி வச்சு பார்த்தீங்கன்னா செம்மையாக பாராட்டிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த விஷயத்தை நாங்கள் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கல, ரொம்பவே பயந்துட்டோம். இங்கேருந்து நீ போயிருவியோ, அப் உங்கள் அப்பாவை வந்து கூப்பிடவுமே நீ மனசு மாதிரி எங்களை தூக்கி போட்டு போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம ராஜி வந்து அப்படியே கதிரை ஒரு பார்வை பார்க்குறாங்க. கதிர் கண்ணில் அவ்வளோ சந்தோஷம். அதை பார்த்த ராஜி மனசுக்குள்ளேயே வந்து நினைக்கிறாங்க, மற்றவங்கள விட நீ எனக்காக எவ்வளோ ஃபீல் பண்ண, நான் போனாலும் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத பயத்தோடு தானே நின்றுட்டு இருந்தேன். நான் பார்த்தேன் கதிர் உன் கண்ணில் அது எல்லாத்தையும், என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கிற, ஆனால் வெளியே கொஞ்சம் கூட காட்டிக்க மாட்டேல. உன்னை இன்னும் க கொஞ்சம் வெறுப்பேற்றி பார்க்கலாம், கொஞ்சம் கஷ்டப்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் என்னால் முடியலை, அதனால தான் எல்லா உண்மையுமே சொல்லிட்டேன். கண்டிப்பாக இதுக்குன்னு ஒரு நேரம் வராமையா போக போகுது, அப்போ பாரு என்கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பண்ணேன்னு தெரியாமல் நிற்க போகிற, அப்போ இருக்குது உன்னை உனக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க. இங்கே நம்ம கதிருமே பார்த்தீங்கன்னா அப்பாடி ராஜி நம்மளை விட்டு போகலை, நானே பயந்துட்டேன், ராஜி இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நினச்சிட்டு நிற்கிறாரு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. சீக்கிரமே நம்ம கதிர் ராஜி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காதலை வந்து சொல்லிக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. இந்த ஸ்டோரி ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.